Non veg samayal சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு மசாலா மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வீட்டில் வச்சுக்கிட்டா சிக்கன் எடுக்கும்போது இந்த மசாலா மட்டும் போட்டு அழகாக பண்ணிடலாம், வேறு எதுவுமே தேவைப்படாது. இன்னொரு முக்கியமான விஷயம், இது சிக்கனுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் வெஜ்ஜு நான்வெஜ் எது ரெடி பண்ணாலும் அந்த சிக்ஸ்டி ஃபைவுக்கு இதை போட்டுக்கலாம். அந்தளவுக்கு அருமையான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம பார்க்கலாம்.
வணக்கம். நீங்கள் நம்ம Non veg samayalல வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இப்போ நம்ம ஒரு டீஸ்பூனு எண்ணெய் வச்சு இந்த பாத்திரத்தில் சேர்த்துருக்கோம். அது எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. இப்போ இங்கே வந்து ஐம்பது கிராமு பூண்டு, நம்ம எப்பயுமே சாதாரண ரச பூண்டு இருக்கும்ல, அதை தான் ஐம்பது கிராம் எடுத்து சும்மா தோலோட நச்சு வச்சுருக்கோம். அதை நம்ம லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். டீஸ்பூன் எண்ணெயிலே நல்லா முருகை வறுத்துடணும். மிதமான சூடு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து மீடியமான ஹீட்டில் வச்சு நல்லா பூண்டை அந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் முருகாக வறுத்துடணும். வறுத்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சுக்குவோம். இது எல்லாத்தையுமே தனியாக பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம வந்து மசாலா அரைக்க போகிறோம். அந்த மசாலா வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு தகுந்தாப்புல ஒரு மிக்சி ஜாரு, இது மீடியம் சைஸில் ஒரு மிக்சி ஜார் எடுத்துலாம். உப்பு, கல் உப்பு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு கல் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ வந்து ரெண்டு டீஸ்பூன் கிராம்பு, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிராம் இருக்கும் கிராம்பு. இதையும் நம்ம அஞ்சு கிராம் எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு நாலு நாலு ஸ்டார் பூவு. இது ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் கல்பாசி, ஒரு நாலு ஏலக்காய், பட்டை. பட்டை கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு கிராம் இருக்கும். அவ்வளோதான். இந்த அளவு அளவை பார்த்துக்கோங்க. இந்த அளவு சேர்த்தாலே போதும். இப்போ ஒரு டீஸ்பூனு சின்ன சீரகம், ரெண்டு டீஸ்பூனு பெருஞ்சீரகம். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம் எல்லாத்தையும். மிளகு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு. பூண்டு நல்லா ஆறிடுச்சு. ஆறின பூண்டை இப்போ இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை இப்போ நைஸாக அரைச்சிக்கிறணும். மொதல் மொதல் ரவுண்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிடணும். எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கிறணும். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு முதைய அரைச்சிடணும். அப்புறம் நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்த்துட்டு அரைபடும்னா அரைபடாது. அடுத்து வந்து நம்ம ஜஸ்ட் மிக்சிங் மட்டும்தான். அதனால் இந்த மசாலா வந்து நம்ம எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிடணும். இப்போ நல்லா அரைச்ச பிறகு கார்ன்ஃப்ளவர் மாவு எழுபத்தஞ்சு கிராம், முக்கால் கப்பு, அதையும் மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துடலாம். இது அரிசி மாவு தான், நம்ம பச்சரிசி மாவு, சாதாரண பாக்கெட் மாவு தான். இது வந்து அரை கப்பு மெஷர்மெண்ட்டில் அரை கப்பு, வெயிட்டில் வந்து ஒரு எழுபத்தஞ்சு கிராம் இருக்கும். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். காரத்துக்கு தனி மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கோம் முழுக்க முழுக்க. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கோம். எழுபத்தஞ்சு கிராமு நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு அரை கப்பு போல் வரும். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூனு, கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூனு.
இது மல்லித்தூள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூனு, சுக்குப்பொடி ஒரு டீஸ்பூனு, பெருசாக முழுசாக ஒரு டீஸ்பூனு உள்ளே சேர்த்தாச்சு. ஏற்கனவே அந்த அரைக்க வேண்டியதை அரைச்சிட்டு அப்புறம் பொடியெல்லாம் சேர்த்து இப்போ நம்ம மறுபடியும் ஒரு தடவை அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நல்லா அரைச்சாச்சு. அந்த மாவு எல்லாத்தையுமே போட்டு நல்லா அரைச்சாச்சு. நான் வந்து முதல் ஆரம்பத்தில் சின்ன மிக்சி ஜாரில் போட்டேன், கொஞ்சம் பிடிக்கலை, நல்லா சுற்றி வரல, அதனால் கொஞ்சம் பெரிய மிக்சி ஜாரில் போட்டு இப்போ நல்லா அரைச்சாச்சு. பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ரு சூப்பராக பவுட்ரு ஆயிடுச்சு. நல்லா அருமையாக நைஸாக அரைஞ்சி வந்துருச்சு. இன்றைக்கி Non Veg சமையலில் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சூப்பராக தயாராகிருக்கு. இது ஒரு தடவை நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா அப்புறம் நம்ம எப்போ எடுத்து ஒரு சிக்கன் எடுத்தாலும் சரி, ஒரு காலிஃப்ளவர் எடுத்தாலும் சரி, ஒரு காளான் எடுத்தாலும் சரி, அது ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கு இந்த மசாலாவை நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா அருமையான மெத்தடில் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மசாலாவை வச்சுக்கிட்டு எவ்வளவு சிக்கன் எடுத்து இந்த மசாலாவை வந்து எவ்வளவு சேர்த்து எந்தெந்த மாதிரி சேர்மான பொருட்களை சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு சில்லியாக போட்டு எடுக்கலாம் அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.